வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் MASTER KANNAN. நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, ஒரு நண்பர் ஒருத்தர் வந்து நம்மளோட சப்ஸ்கிரைபர், அவர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக மாஸ்டர் கரலக்கட்டை வீடியோ போடுங்க கரலக்கட்டை அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு கரலக்கட்டை ரொம்ப பிடிச்ச ஈவெண்ட். ஸோ ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கான சமயங்கள் சரியாக கிடைக்கவே இல்லை. இப்போ கரலக்கட்டை நான் அதுக்குன்னு வாங்கி வச்சு ஒரு 3 மாதம் ஆச்சு, ஓகேங்களா? ஸோ அதனால் இந்த முறை என்ன பண்ணுறோன்னா சூப்பராக கரலக்கட்டை நம்ம பயிற்சி பண்ணுறோம், ஓகேங்களா? கரலக்கட்டை ஒரு பெரிய ஒரு ரொம்ப பெரிய அதிக விலை உள்ள ஒரு பொருள் கிடையாது. நீங்களே செஞ்சுக்கலாம், இல்லை வாங்கிக்கலாம், ஓகேங்களா? இப்போ நான் ஆன்லைன் ஆர்டர் போட்டு அந்த கரலக்கட்டை வாங்கினேன், ஓகேங்களா? ஒரு 15 கிலோ கரலக்கட்டை என்னுடைய கெப்பாசிட்டி நான் 15 கிலோ ஓகே, ஓகேங்களா? ஸோ நீங்கள் 5 கிலோ, ஒரு 10 கிலோ, 7 கிலோ, 8 கிலோ ஓகே, இந்த மாதிரி வச்சுக்கலாம். இல்லை நீங்கள் 20 கிலோ பண்ணாலும் கூட அதுக்கு மேலே கூட வெயிட் இருக்குது, ஓகேங்களா? 100 கிலோ வரைக்கும் கூட கரலக்கட்டெலாம் இருக்குது, ஓகேங்களா? அதெல்லாம் வந்து நமக்கு அது பெரிய கான்செப்ட், அதை நம்ம அப்புறம் பார்ப்போம். இப்போ கரலக்கட்டையில் நம்ம என்னென்ன பயிற்சி பண்ணுறோம், அந்த பயிற்சினால நமக்கு உடலுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்ன, ஓகேங்களா? அவ்வளோதான். ஒரு 6 பயிற்சி பண்ணுறோம், ஓகேங்களா? ஒரு 6 எக்ஸசைஸ் பண்ணுறோம். அதை நம்ம உடலுக்கு எங்கெங்கே அந்த ஸ்ட்ரென்த்னிங் கிடைக்குது, ஓகேங்களா? எங்கெங்கே நம்ம உடல் வந்து வலுப்பெறுது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம், ஓகேங்களா? இன்னொன்று, கரலக்கட்டை மாதிரி ஒரு பயிற்சி எந்த ஒரு பயிற்சியும் உங்களுக்கு கிடைக்காது, ஓகேங்களா? ஏன்னா இப்போ நீங்கள் ஒரு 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 டம்பிள்ஸ் எடுத்து பண்ணுறீங்க அப்படின்னா டம்பிள்ஸ்னால் உங்களுக்கு ஆர்ம்ஸ், ஓகேங்களா? ஸோ பைசப்ஸு, நீங்கள் ட்ரைசப்ஸு, ஸோ இது மாதிரி ஒரு செஸ்ட்டுக்கு நீங்கள் பெஞ்ச் ப்ரெஸ் டம்பிள் வச்சு பண்ணலாம், ஓகேங்களா? ஆனால் ஒரே பயிற்சி கரலக்கட்டையில் ஒரே மூமெண்ட் நீங்கள் பண்ணும்போது உங்களுடைய ரிஸ்ட், ஃபோர் ஆர்ம்ஸ், உங்களுடைய எல்போ ஸ்ட்ரென்த்னிங், ஓகேங்களா? டோட்டலாக ஓவரால் இந்த ஜாயிண்ட் ஸ்ட்ரென்த்னிங், ஓகேங்களா? இங்கேருந்து உங்களுடைய biceps, triceps, shoulder, back, abs, leg, ஓகேங்களா? எல்லா ஓவரால் பார்ட்டுமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதில் லோடு போகும், ஓகேங்களா? செஸ்ட் வந்து உங்களுக்கு அவ்வளோ ப்ரெஷர் லோடு போகாது. அதனால் செஸ்ட்டுக்கு நம்ம வந்து தனி எக்ஸசைஸ் பண்ணலாம். பட் ஒரே எக்ஸசைஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிகபட்சம் உங்களுக்கு வந்து ஷோல்டர் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும், ஓகேங்களா? ஸோ நம்மளை வந்து ஆதிகால மனிதர்கள் நமக்கு ஒரு பழமொழி வச்சிருக்காங்க. அது நம்மளுடைய உடல் பாகம், ஒரு ஆணின் உடல் எப்படி இருக்கணும் அப்படின்னா விரிந்த மார்பு, அகன்ற தோள்கள், தூண் போன்ற கைகள், ஓகேங்களா? இதுதான் ஒரு ஆண்மகன் அழகு அப்படிங்கிற மாதிரி ஒரு அந்த கட்டழகு பாடிங்கிறது அதை தான் உங்களுக்கு மென்ஷன் பண்ணும். அப்போ அது இந்த கரலக்கட்டை உங்களுக்கு கிடைக்கும், ஓகேங்களா? ஓகே, இப்போ நம்ம கிளாஸ் போங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், இப்போ நம்ம கரலக்கட்டை ஃபர்ஸ்ட் பேசிக், ஓகேங்களா? நான் உங்களுக்கு 2 சைடு 3 சைடு உங்களுக்கு செஞ்சுக்கிறேன், ஓகேங்களா? பாருங்கள், இந்த மாதிரி பிடிச்சிக்கணும். இப்படி பிடிச்சிட்டு நம்ம என்ன பண்ணுறோம், ஃபஸ்ட்டு நீங்கள் அப் பண்ணுறீங்க, ஓகேங்களா? ஸோ பாருங்கள், இந்த சைடுலேருந்து இப்போ பாருங்கள், இந்த ஒரே பயிற்சி தான் உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் நார்மலாக. இந்த பாருங்கள், ரொட்டேட் பண்ணுறோம், ஓகேங்களா? இப்போ உங்கள் ரைட் ஹேண்ட் மேலே லெஃப்ட் சைடு ரொட்டேட் பண்ணி கொண்டு வரும், ஓகேங்களா? இங்கே போதும், நீங்கள் இங்கே வைக்கணும் அவசியம் இல்லை, இந்த இடம் போதும். இதில் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், ஓவரால் பேக் மசில்ஸ்லாம் பாருங்கள். 1 2 3 4 5. ஓகே, ஓவரால் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தரமாக செஸ்ட் முதல் கொண்டு உங்களுக்கு லோடு போனாலும் கூட, ஆனால் அதிகபட்ச லோடு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முழுக்க முழுக்க உங்களுடைய ஆர்ம்ஸ், ஓகேங்களா? உங்களுடைய பேக், இந்த பாருங்கள், இந்த ட்ராப்னு சொல்லக்கூடிய இந்த பாருங்கள், இந்த ட்ராப், ஓகேங்களா? ஸோ இது முழுக்க முழுக்க உங்களுக்கு பார்த்தீங்கன்னா லோடு போகும். இப்போ நான் என்ன சொன்னேன், ரைட் மேலே, ஓகேங்களா? லெஃப்ட் சைடு டவுன் பண்ணுறோம். இப்போ என்ன பண்ணுங்க, லெஃப்ட் மேலே ரைட் சைடு டவுன் பண்ணி கொண்டு போகணும். 1 2 3. முழுக்க உங்கள் பாடி ஸ்ட்ரெச்சர் பாருங்கள். வயிறு பார்த்தீங்களா, இங்கே பாருங்கள், வயிறு எவ்வளோ இருக்குது பாருங்கள். ஓகேங்களா? ஸோ கொண்டு வரோம் பர்சன் இது போல. ஓகேங்களா? இது நம்பர் ஃபர்ஸ்ட் எக்ஸசைஸ். ஓகேங்களா? இப்போ நம்ம செகண்ட் எக்ஸசைஸ் பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், இப்போ நம்ம செகண்ட் எக்ஸசைஸ் பண்ணுறோம். ஓகேங்களா? இது நல்ல ஹெவி வெயிட். ஓகேங்களா? எனக்கு நல்ல ஹெவி வெயிட், ஓரளவுக்கு ஓகே, நல்ல வெயிட்டாக இருக்குது. ஓகேங்களா? இப்போ நம்ம கொஞ்சம் பேசிக்லேருந்து நம்ம போகிறோம். ஓகேங்களா? இது ஃபஸ்ட்டு பண்ணால் நம்ம ஈஸி. இப்போ செகண்ட் எக்ஸசைஸ் பார்த்துங்க. இந்த மூமெண்ட்டில் நம்ம பேசிக்காக, அதாவது ரெண்டு கையில் பிடிச்சி பண்ணதை இப்போ நம்ம பாருங்கள், ஒரு கையில் பிடிச்சி பண்ணோம். பார்த்துங்க, கொஷின் பார்த்துங்க, பாருங்கள், ஒரு கையில் பிடிச்சிருக்கோம். இங்கே அதே தான் ரொட்டேட் பண்ணுறோம். 1. இது வந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் உங்களுடைய லாட், அதாவது பண்ண பாருங்க, இந்த பேக் சைடில் பாருங்க, பாருங்க, 1 2 3. இந்த விங்ஸ் சொல்லுங்க, விங்ஸ். ஓகேங்களா? ஸோ அது நம்ம ரெண்டு கையும் பண்ணிருக்கோம். பார்த்துங்க, இந்த சைடையும் பார்த்துங்க. ஓகேங்களா? ஸோ நமக்கு என்னன்னா பார்த்துங்க, இந்த பாருங்க, இந்த லைன் தெரியுது பார்த்தீங்களா? இதுல இருந்து இந்த விங்ஸ், இந்த சொல்லக்கூடிய நம்மளுடைய இந்த பார்ட் ரொட்டேட் கப். ஓகேங்களா? அங்கே உங்களுக்கு வந்து அதுக்கு மேலே உள்ள மசில்ஸ், அங்கே விங்ஸ் சொல்லக்கூடிய. ஓகேங்களா? ஸோ விங்ஸ் சொல்லுவோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா இப்படி பண்ணும்போது இந்த லைனிங் வந்து பார்த்தீங்களா, இது உங்களுக்கு சூப்பராக இதில் கொண்டு வரும். எது இப்போ நம்ம பண்ண எக்ஸசைஸ் நீங்கள் ரெண்டு கைக்கும் இதை பண்ணிக்கலாம். ஓகேங்களா? எவ்வளோ கவுண்டுங்கிறது நீங்கள் இதில் மேக்ஸிமம் கவுண்ட் தான். 3 செட்டு போடலாம், மேக்ஸிமம் கவுண்ட் பண்ணுங்க. ஏன்னா நம்ம வெயிட் வந்து நம்ம இன்க்ரீஸ் பண்ணுவோம், ஒரே வெயிட் தான் வச்சு பண்ணுறோம், நீங்கள் மேக்ஸிமம் கவுண்ட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போ நம்ம பார்த்துங்க, அடுத்தது நம்பர் 3 எக்ஸசைஸ் பண்ணுறோம். நம்பர் 3 எக்ஸசைஸ் பாருங்க, முழுக்க முழுக்க டைரக்ட் உங்களுடைய ட்ராப், அதாவது ஷோல்டர் நல்லா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த மாதிரி பொசிஷன் போய் நிற்கிறேன்னு வச்சுக்கோங்க. இப்போ பாருங்க, இப்போ ஷோல்டர் தெரியுங்களா? ஸோ நல்லா வந்து பார்த்தீங்கன்னா அழுத்தும் போது உங்களுக்கு இந்த நல்லா ரொம்ப வேர் நிற்கும். ஸோ இதை வந்து நம்ம என்ன பண்ணுறோம்னா, இந்த பாருங்க, இந்த பொசிஷனை பாருங்க, இப்போ நான் நிற்கிறேன். ஓகேங்களா? இப்போ பாருங்க, ஏற்றோமா, இதை நம்ம ஃபோக்கஸ் பண்ணி பண்ணுறோம். ஓகே, அப்போ நம்ம இதை எப்படி பண்ணணும்னா பார்த்துங்க, வெயிட் எடுத்துக்கிறோம். இந்த பாருங்க, இப்போ நிற்கிறீங்களா? இந்த பாருங்க, நிற்கிறோம். நம்ம கோடாரியில் ஓங்கி வெட்டுற மாதிரி இங்கே அழுத்தி இப்போ மட்டும் என்ன பண்ணுறோம், இங்கே வைக்காம கொஞ்சம் லாங் 1 2 பாருங்க, பொசிஷன் அந்த மாதிரி கம்ஃபர்டபுளாக 1 2 3. அப்படியே பேக் பாருங்க, இந்த பொசிஷன் பாருங்க, 1 2 3 4. இது போதும். ஓகேங்களா? ஸோ நல்லா ஸ்ட்ரெச் பண்ணி நீங்கள் இது பண்ணணும். இது வந்து நம்ம 3 எக்ஸசைஸ் முடிஞ்சிச்சு. நம்ம அடுத்தது ஃபோர்த் எக்ஸசைஸ் போவோம். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இப்போ நம்ம ஃபோர்த் எக்ஸசைஸ் போகிறோம். இப்போ இந்த ஃபோர்த் எக்ஸசைஸ் நீங்கள் கொஞ்சம் கவனமாக பண்ணணும். ஏன்னா நீங்கள் ஸ்விங் பண்ணுன்னு சொல்லிட்டு உங்களுடைய காலில் அடிப்படுறதுக்குன்னா வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பார்த்துங்க, இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம அதாவது கிரிக்கெட் பேட்டிங் பண்ணுற மாதிரியே இந்த பொசிஷனை பாருங்கள், இந்த பாருங்க ஸ்விங் பண்ணுறோம். ஸோ இங்கே இது எதுக்கு நான் முழுக்க முழுக்க உங்களுடைய இந்த பாருங்க, இப்போ நம்ம பண்ணும்போது முதுகு பகுதி பாருங்க, முதுகு பாருங்க, பாருங்க இது போகலாம். நல்லா முதுகு வந்து உங்களுக்கு லாட் மசில்ஸ். ஓகேங்களா? இந்த பாருங்க, அப்படி பார்த்துட்டே இங்கே 1. ஓகேங்களா? இங்கே ஃப்ரீயாக விட்டு 2 3 4 அப்படி இப்படி பாருங்க. இங்கே 1 2 3 4 டிஃப்ரெண்ட்டாக பாருங்க. பாருங்க, 1 2 3 4 இது ஓகேங்களா? ஃபோர்த் எக்ஸசைஸ் சூப்பராக இருக்கும். ஓகேங்களா? இப்போ நம்ம நம்பர் ஃபிஃப்த்து பார்ப்போம். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? பாருங்க, இப்போ நம்பர் ஃபிஃப்த் எக்ஸசைஸ் பாருங்கள். இது நம்ம என்ன பண்ணுறோம்னா லெக்கை ஃபோக்கஸ் பண்ணுறோம். ஓகேங்களா? அப்பர் பாடிக்கும் ஒர்க் அவுட் போகும். உங்களுடைய ட்ராப்புக்கு நம்ம ஏற்கனவே பண்ணிருக்கோம். அதை நம்ம எப்படி ஃபோக்கஸ் பண்ணுறோம்னா நம்மளுடைய பாடி கண்ட்ரோல். ஓகேங்களா? லெக்கு தான் நம்ம மெயின். நம்மளுடைய உடலுக்கு மிகப்பெரிய கண்ட்ரோல் மெயின்டைன் பண்ணி கொடுக்குறதே நம்மளுடைய லோவர் பாடி தான். ஓகேங்களா? அது ரொம்ப ஸ்ட்ராங், ரொம்ப இம்பார்ட்டன்ட், ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? ஸோ பாருங்கள், இப்போ நம்ம இங்கே என்ன பண்ணுறோம்னா இப்போ இதில் நம்ம என்ன பண்ணோம், இப்போ இந்த மெத்தடில் நம்ம பண்ணோம். எந்த மெத்தடில்? இந்த கர்லா கட்டைக்கு ஒரு ஸ்டைல் மெத்தட் இருக்குது பார்த்தீங்களா, நம்ம அதில் பண்ணோம். இல்லாட்டின்னு வச்சுக்கோங்க, இப்போ இந்த கர்லா கட்டை இருக்குது. ஓகேங்களா? இப்படி தூக்கிட்டு ஓட இந்த பாருங்க, இப்படிலாம் பண்ணலாம். ஸோ நம்ம வந்து அந்த மாதிரி போகக்கூடாது. ஓகேங்களா? அதுக்கு நம்ம கர்லா கட்டை நமக்கு இதுக்கு நமக்கு ஒரு வேல்யூஷன் இருக்குது, இதுக்குன்னு ஒரு மிகப்பெரிய ஒரு மரியாதை இருக்குது. ஓகேங்களா? ஸோ அப்போ என்ன பண்ணுறோம்னா அந்த ஒர்க் அவுட் மெத்தட்லேயே போகிறோம். நம்ம பார்த்துங்க, இந்த மாதிரி சும்மா டைப்பில் உட்காந்துங்க. ஃபஸ்ட் நம்ம என்ன பண்ணுறோம், இங்கே பாருங்க, தூக்கிட்டீங்களா? ஸோ அதே தான் மூவ்மெண்ட் பண்ணுறீங்க. தூக்கி ஃப்ரண்டில் வரும்போது பாருங்க, 1. ஓகேங்களா? அப் 2. இந்த விசை இங்கே வந்து இந்த பாருங்க, இங்கே நிப்பாட்டும் போது உங்களை அழுத்தம் அதிகமாக உங்களை லெக்கில் கிடைக்கும். இப்படி நார்மலாக நீங்கள் பாருங்க, இப்படி உட்காரத்துக்கும் இங்கேருந்து போய் மூச்சு இழுத்துட்டீங்க, அப்படி போகும்போது உங்களை அழுத்தம் டபுள் மடங்கு அதிகம் கிடைக்கும். ஓகேங்களா? தரமாக இருக்கும் இந்த எக்ஸசைஸ். ஓகே, இதை நம்ம நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. ஓகே, நம்ம இப்போ லாஸ்ட் எக்ஸசைஸ் நம்பர் 6 எக்ஸசைஸ் போவோம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, இப்போ நம்ம லாஸ்ட் எக்ஸசைஸ் போகிறோம். ஓகேங்களா? நம்பர் 6 எக்ஸசைஸ் நம்ம போகிறோம். இந்த எக்ஸசைஸ் பாருங்க, கொஞ்சம் அதுதான் கொஞ்சம் நீங்கள் வந்து கரெக்டாக நீங்கள் அதை ஃபோக்கஸ் பண்ணணும். ஓகேங்களா? இப்போ பாருங்க, இங்கே நிற்கிறோம், சைடில் நிற்கிறேன். இப்போ இந்த சைடே பாருங்க. ஓகே, இப்போ ஃபுல் ரொட்டேட் பண்ணுறோம். முன்னாடி என்ன பண்ணால் பார்த்துங்க, ஃபஸ்ட் நம்ம பண்ணும்போது இந்த ஸ்விங்கில் 1, இந்த ஸ்விங்கில் 2 பண்ணாங்களா? இப்போ நம்ம பாருங்க, இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னா இங்கே பாருங்க, நிற்கிறீங்களா? இப்போ இங்கேருந்து ரொட்டேட் நான் இங்கே கொண்டு போயிட்டு அடுத்தது நான் அங்கே தான் நிற்பாங்க. ஓகேங்களா? இப்போ பாருங்க, இங்கேருந்து மூவ்மெண்ட்ஸ் இங்கேருந்து கொண்டு போகிறேன், இங்கேருந்து ஃபுல் ரொட்டேட் 1. இப்போ இங்கே பாருங்க, இங்கேருந்து ரொட்டேட் 2. தரமாக இருக்கும். உங்களோட ஓவர் ஃபுல் பாடியுமே அப்பர் பாடிக்கு லோடு போகும். ஓகேங்களா? இந்த பாருங்க, நல்லா பார்த்துங்க. இந்த பொசிஷன் இங்கேருந்து ரொட்டேட் 1, ரொட்டேட் 2. அப்படி பேக்கில் பாருங்க, இந்த பொசிஷனில். ஓகேங்களா? இங்கே பாருங்க, இந்த பொசிஷன் இங்கேருந்து போகிறோம், ஃபுல் ரொட்டேட் 1, இங்கேருந்து பாருங்க ரொட்டேட் ஃபுல்லாக 2.
இது ஓகேங்களா? ஹெவியான வெயிட்டாக இருந்தால் தரமாக இருக்கும். ஆனால் நீங்கள் கம்மியான வெயிட் எடுக்கும், ஓகேங்களா? ஒரு 5 கிலோ, 5 கிலோ ஓகே, ஓகேங்களா? இல்லை 8 கிலோ 10 கிலோ வரைக்கும் உங்களுடைய கண்டிஷன்ஸ் பொறுத்தது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது ரொம்ப நாள் வீடியோ நான் போட்டுன்னு இருந்தேன், ஓகேங்களா? இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த karlakattai பயிற்சி நான் சின்ன வயசில் நிறையா நான் பண்ணியிருக்கிறேன். பேசிக்காக இங்கே தான் ஆரம்பிச்சது, ஓகேங்களா? அதனால் எனக்கு எவ்வளோ தெரியுமோ கரலக்கட்டில் நான் உங்களுக்கு வந்து ஒர்க் அவுட் போட்டிருக்கேன். இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த கரலக்கட்டையில் பெரிய பெரிய நல்ல ட்ரெயினர்கள் இருக்கிறாங்க, ஓகேங்களா? நான் கண்டிப்பாக ஃப்யூச்சரில் நான் karlakattai பயிற்சிக்குனே ஒரு மிகப்பெரிய ஒரு டார்கெட் வச்சுருக்கேன். நான் கண்டிப்பாக போயிட்டு பயிற்சி உங்களுக்கு எடுத்துகிட்டு வரேன், ஓகேங்களா? நான் அதில் வந்து இந்த மாதிரி பயிற்சியில் எடுத்து எடுத்து தான் நீங்கள் நான் வந்து இந்த மாதிரி விஷயம் கற்றுக்கிட்டு நான் உங்களுக்கு முன்னாடி ஒரு இந்த மாதிரி ஒரு வீடியோ போட முடியும், ஓகேங்களா? அதனால் நான் அதை பற்றி யோசிக்கவே மாட்டேன். நான் பயிற்சி இப்போ கண்டிப்பாக எடுத்துகிட்டு வந்து இன்னும் பெட்டரான வீடியோ உங்களுக்கு நான் போடுறேன், ஓகேங்களா? ஸோ அது வந்து ஏன் நான் வந்து பாடியில் காட்டுறேன்னா, உங்களுக்கு அப்போ தான் இதில் நடக்கிற ஃபங்க்ஷன், மசில்ஸ்க்குள்ளே என்ன நடக்குதுங்கிற ஃபங்க்ஷன் உங்களுக்கு தெரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எதான டவுட் ஃபிசிக்கல் பற்றி, மார்ஷல் ஆர்ட், டயட், யோகா, ஓகேங்களா? எதுவாக இருந்தாலும் நீங்கள் டிபார்ட்மெண்ட் செலெக்ஷன் இதை பற்றி சம்மந்தமான எதுவாக இருந்தாலும் என்கிட்ட நீங்கள் கமெண்ட்ஸில் கேளுங்க. நான் உங்களுக்கு கண்டிப்பாக நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன், வீடியோ போடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you. Jai.